வணக்கம் தோழர்களே, Tamil விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பற்கள் இருக்கிறது, ஆனா கடிக்க முடியாது. அது என்ன? பற்கள் எல்லாம் வரிசையாக உள்ளது, ஆனா ஒரு பிஸ்கெட் கூட கடிக்க முடியாது. பாவாடை அணிந்தது போல இருக்கும், ஆனா ஆடை இல்லை. அது என்ன? இலைகள் தான், அதான் டிசைனரி வேர். ஒரே வீட்டில் இருந்தும் அந்த வீட்டை காண முடியாது. அது என்ன? ஹவுஸ்ல இருக்கிறது, ஆனா வெளியே போறவங்க தான் பார்க்க முடியும். வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.